அது சுந்தராபுரம் அப்படிங்கிற ஒரு ஊரு. அந்த ஊரோட எல்லையில ஒரு ஏரிக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன குடிசையில ரங்கையா மல்லம்மா அப்படிங்கிற தம்பதிகள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ரங்கையாவோட வேலை மண் பாத்திரங்களை செய்யறது. அவன் மண்ணை பிசைஞ்சு எடுத்து அதுல பானை, விளக்கு, கூஜா இதை எல்லாத்தையுமே அழகா தயார் பண்ணிக்கிட்டு இருப்பான். அவன் செய்யற வேலையில எந்த ஒரு குறையும் இருக்காது. ஆனா பாவம், அவனுடைய வாழ்க்கையில எப்பவுமே வறுமை அப்படிங்கிற குறை மட்டும் இருந்துச்சு. நாள் பூரா கஷ்டப்பட்டாலும் கூட ஒருவேளை சாப்பாட்டுக்கு சரியான பணம் கிடைச்சுக்கிட்டு இருக்கல. ஆனாலும் ரங்கையா எப்பவுமே நேர்மையான வழியில தான் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் மதிய நேரம் ரங்கையா எப்பவும் போலவே சக்கரத்துல மண்ணை போட்டு பானைய தயார் பண்ணிக்கிட்டு இருந்தான். மல்லம்மா பக்கத்துல தான் உக்காந்துக்கிட்டு இருந்தா. அவ முகத்துல கஷ்டம் தெளிவாவே தெரிஞ்சுது.
என்னங்க, வீட்ல சமைக்கிறதுக்கு எதுவுமே இல்ல. சாயங்காலத்துக்கு அரிசி கூட இல்லைங்க. இன்னைக்கு இந்த பானைங்க வித்து போச்சுன்னா மட்டும்தான் இன்னைக்கு நம்மளோட வயிறு நிறையுங்க. மல்லி, இந்த விஷயம் எனக்கு தெரியும். இன்னைக்கு மார்க்கெட்ல நம்ம பானைங்க நல்லா வியாபாரமாகும். அந்த கடவுள் கூட நம்ம கஷ்டத்தை பாத்துக்கிட்டு இருக்கான்ல. இன்னைக்கு நம்ம நம்பிக்கை தான் நம்மள காப்பாத்துது. இருந்தாலும் யாருக்கும் என்னைக்குமோ நம்ம எந்த துரோகத்தையும் பண்ணதே இல்ல. இப்படி இருந்தா கூட நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோங்க. இருந்தாலும் எதுக்குங்க நம்மளுக்கு இவ்ளோ பிரச்சனைங்க? அந்த பூபதி பாத்தீங்களா, எத்தனை பேரு தலையடிச்சு அவன் வாழ்றான். ஆனா இன்னைக்கு அவன் தாங்க இந்த ஊர்ல நல்லா இருக்கான். மல்லி, அந்த மாதிரி அவங்களுக்கும் நம்மளுக்கும் எடை போடாத. அவங்க கெட்டது பண்ணி வாழ்றவங்க, நம்ம நல்லது பண்றவங்க. நல்லதுக்கு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் காலம் இருக்கும். ஆனா கெட்டது பண்றவங்க கண்டிப்பா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அனுபவிப்பாங்க. எனக்கு தெரியுங்க, நீங்க இருக்கும்போது நான் எதுக்குங்க கவலைப்படணும்?
அந்த நேரத்துல தான் பூபதியோட வண்டி அந்த வழியா போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ வண்டியில இருந்து இறங்கி பூபதி அங்க பானை தயார் பண்ணிக்கிட்டு இருந்த ரங்கையாவ கொஞ்சம் மட்டமா பார்த்தான்.
ஏ ரங்கையா, நேத்து நான் சில பானைங்களை செஞ்சு கொடுக்க சொன்னேன். ஆனா நீ ரொம்ப சின்னதா செஞ்சு கொடுத்துருக்க. இன்னைக்கு அதை திருப்பி கொடுக்கறேன், பெருசா செஞ்சு கொடு. சரிங்க ஐயா, கண்டிப்பா செஞ்சு கொடுக்கறேன்.
பூபதி கிண்டலா சிரிச்சுக்கிட்டே,
செஞ்சு கொடுக்கறேன்னு தான் சொல்லுவ, ஆனா காசை முதல்லயே கேப்ப. சரி, இன்னைக்கு இதை வச்சுக்கோ, நாளைக்கு மொத்தமா கொடுக்கறேன்.
அப்படி பூபதி அவனுடைய பையிலிருந்து ஒரு காசை எடுத்து தூக்கி விசிறி போட்டான். அது சேத்துல விழுந்துச்சு. ஆனா ரங்கையா எதுவும் சொல்லாம அதை எடுத்து தொடச்சி வச்சுக்கிட்டான். மல்லம்மா இத பார்த்து ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. பூபதி அங்கிருந்து போயிட்டான்.
பாத்தீங்களாங்க நம்ம தலையெழுத்த? நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் அவங்க தூக்கி போடுற சல்லி காசுக்கு தான் நம்ம காத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ரங்கையா ரொம்ப பொறுமையா,
மல்லி, நீ கவலைப்படாத. நம்ம செய்யற நல்லதுக்கு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அந்த கடவுள் பலனை கொடுத்தே கொடுப்பான்.
இப்படி இருக்கும்போது அடுத்த நாள் காலையில ரங்கையா எப்பவும் போலவே அவனுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியா ஒரு வயசானவர் ரொம்பவும் சோர்வா நடந்து வந்துகிட்டு இருந்தாரு. அவரு கிழிஞ்சு போன சட்டையை போட்டிருந்தாரு. முகமெல்லாம் பாவம் வாடி போயிருந்துச்சு. அப்ப அவரு ரொம்பவும் சோகமா,
ஏன்பா கொஞ்சம் குடிக்க தண்ணி குடுக்கறியா? ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கேன், ரொம்ப தாகமா இருக்கு.
மல்லம்மா ரொம்ப கவலையா,
ஐயோ தாத்தா, என்னாச்சு? எதுக்கு நீங்க இவ்ளோ கஷ்டப்படுறீங்க? வாங்க வந்து இந்த திண்ணையில உக்காருங்க.
அப்படி மல்லம்மா அவரை திண்ணையில உட்கார வச்சா. அதுக்குள்ள ரங்கையா உள்ள போய் ஒரு பெரிய கூஜால குடிக்கிறதுக்காக தண்ணியை கொண்டு வந்து கொடுத்தான்.
தாத்தா, இந்தாங்க வயிறு நிறைய தண்ணி குடிங்க.
அப்ப அந்த வயசானவர் ரங்கையா கொடுத்த அந்த தண்ணிய தாகமா இருந்ததுனால கடகடன்னு குடிச்சிட்டாரு.
எனக்கு குடிக்க தண்ணி கொடுத்து என் உயிரை காப்பாத்திருக்கீங்க, நான் மறக்க மாட்டேன். ஐயோ தாத்தா, இதெல்லாம் ஒரு உதவியா? சரி, ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க, வாங்க ஒரு வாய் கஞ்சி குடிங்க. ரொம்ப சோர்வா இருக்கிற போல இருக்கீங்க.
அந்த தாத்தா சிரிச்சுக்கிட்டே
உன்னோட பேச்சு கூட உன்ன மாதிரியே தங்கமா இருக்கு. நீ ரொம்ப நாள் நல்லா இருக்கணுமா
அப்படின்னு சொல்லி அவர் அங்கிருந்து போகும்போது அவருடைய பையில இருந்து ஒரு பழைய பானையை எடுத்தாரு. அந்த பானை ரொம்ப பழசா இருந்துச்சு. யாருக்குமே அதை பார்த்த பிடிக்காத மாதிரி இருந்துச்சு.
தம்பி ரங்கா, உங்களுக்கு கொடுக்கறதுக்குன்னு என் கையில எதுவுமே இல்ல. என்கிட்ட இந்த பழைய பானை மட்டும்தான் இருக்கு. இந்தாங்க, இதை வச்சுக்குங்க. நீங்க இதனால நல்லா இருப்பீங்க.
ரங்கையா ரொம்ப ஆச்சரியமா,
ஐயோ தாத்தா, எங்களுக்கு எதுவுமே வேண்டாம். நீங்க பத்திரமா போயிட்டு வந்தாவே போதும். அப்படியெல்லாம் சொல்லாதப்பா, இத வாங்கிக்கோ. நான் இத உனக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீ சந்தோஷமா வாங்கிக்கிட்டு சந்தோஷமா இருப்பா
அப்படின்னு சொல்லி அந்த தாத்தா அந்த பானைய ரங்கையாவோட கையில வச்சுட்டு அதுக்கப்புறமா அங்கிருந்து போயிட்டாரு. அதை பார்த்து ரங்கையா மல்லம்மா ரெண்டு பேருமே ஆச்சரியப்பட்டாங்க.
என்னங்க இது பானைங்க? ஏங்க, நம்மளே பானை பண்றவங்க நம்மளுக்கு அந்த தாத்தா இந்த சின்ன பானைய கொடுத்துருக்காங்களே, இது வேற ரொம்ப பழசா இருக்குங்க.
ரங்கையா சிரிச்சுக்கிட்டே,
மல்லி, அந்த பெரியவரு அவரோட ஞாபகமா இது நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இது நம்மளுக்கு உதவிக்கு வரும், கொண்டு போய் வை.
அந்த பானைய அவங்க வீட்டுல ஒரு மூலையில கொண்டு போய் வச்சுட்டாங்க. இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் மல்லம்மா வீட்டை சுத்தம் செய்யலாம் அப்படின்னு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த பானையையும் சுத்தம் செஞ்சான். அத சுத்தம் செய்யறதுக்காக வெளியில கொண்டு வந்தப்போ மல்லம்மா அந்த பானைய பார்த்து
இத கழுவுனா கூட வெள்ளை ஆகாதோ என்னவோ, என்ன இதுக்குள்ள ஒரு மாதிரி சத்தம் வருது
அப்படின்னு சொல்லி அவ அந்த பானைய கொஞ்சம் அசைச்சப்போ அதுக்குள்ள இருந்து ஏதோ சத்தம் கேட்டுச்சு. ஏதோ இருக்கு போல அப்படின்னு அதை இன்னும் கொஞ்சம் அசைச்சப்போ தவறி அந்த பானை கீழே விழுந்து பாவம் உடஞ்சே போயிடுச்சு.
ஐயையோ, பானை உடைஞ்சு போச்சே.
ஆனா அந்த பானைக்குள்ள இருந்து பொருட்கள் வெளியில வந்து விழுந்துச்சு. அதை பார்த்து அவ ரொம்பவும் ஆச்சரியப்பட்டா. ஏன்னா அந்த பானைக்குள்ள இருந்தது எல்லாமே தங்க காசுங்க. தங்க காசுங்க செதறி பளபளன்னு ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து ஆச்சரியமா தன் புருஷனை கூப்பிட்டா.
என்னங்க என்னங்க, சீக்கிரமா வாங்க.
ரங்கையா உடனே உள்ள வந்தான். தரையில விழுந்திருக்கிற அவள தங்க காசை பார்த்து அவன் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டான். ரெண்டு பேருக்கும் ஒரு நொடி எதுவுமே புரியல. கனவா இருக்குமோன்னு யோசிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. மல்லம்மா ரங்கையா ரெண்டு பேரும் அந்த தங்க காசுகளை எடுத்துட்டு போய் எண்ணி பார்த்தாங்க. அந்த தங்க காசுகள் நூத்து கணக்குல இருந்துச்சு. அதை பார்த்து மல்லம்மா ரொம்பவும் சந்தோஷப்பட்டா.
என்னங்க பாத்தீங்களா, அந்த கடவுளே நம்ம வீட்டுக்கு நேரா வந்து நம்ம கஷ்டத்தை தீர்த்து வைக்கிறதுக்காக இந்த தங்க காசை கொடுத்துட்டு போயிருக்காரு. இதனால நம்ம ரொம்ப நல்லா சந்தோஷமா வாழலாங்க.
ரங்கையா அப்போ ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில இருந்தான்.
ஏங்க என்னாச்சு? இத பார்த்து கூட உங்களுக்கு சந்தோஷமா இல்லையா?
ரங்கையா ரொம்ப பொறுமையா,
சந்தோஷமா தான் இருக்கு மல்லி, இருந்தாலும் என் மனசுக்குள்ள. ஏங்க என்னாச்சு? மல்லி, அந்த பெரியவரு நம்மளுக்கு அந்த பானையை கொடுக்கும்போது அதுக்குள்ள என்ன இருக்குன்னு அவர் பார்த்தாரோ இல்லையோ, இதுக்குள்ள தங்கம் இருக்குன்னு நம்மளுக்கு சொல்லவே இல்லையே. ஒருவேளை அது அவருக்கு யாராவது கொடுத்துருக்கலாம், அவரு தெரியாம நம்மளுக்கு இந்த பானைய கொடுத்துருக்கலாம்ல.
மல்லம்மா கொஞ்சம் சோகமா,
ஏங்க அப்படின்னா உங்க வார்த்தையோட அர்த்தம் அந்த பெரியவரு நம்ம கஷ்டத்தை போக்குறதுக்காக தெரிஞ்சுதான் இதை கொடுத்திருப்பாருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா கொடுத்ததுக்கு அப்புறம் உங்க கஷ்டம் எல்லாம் தீந்து போயிடும்னு சொல்லி தானங்க கொடுத்தாரு. அந்த பெரியவரு அவராவே வந்து இந்த தங்கத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கலாம். இருந்தாலும் இந்த பானைக்குள்ள தங்கம் இருக்கிறது அவருக்கு தெரியாம கொடுத்திருந்தா மத்தவங்க காசுல நம்ம சந்தோஷப்பட்டு வாழ்ற மாதிரி தானே இருக்கும்.
மல்லம்மா தலையை குனிஞ்சு,
நீங்க சொல்றது என்னவோ உண்மைதான், இருந்தாலும் நம்ம கஷ்டம் நம்ம கஷ்டம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடும். நம்ம இன்னைக்கு நல்லா இருப்போம், நாளைக்கு பணம் வரும். ஆனா அந்த பெரியவரோட காசை நம்ம எடுத்து செலவு பண்ணிட்டா அது நம்மளுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியாவே இருக்கும்ல. ஏங்க நீங்க சொல்றது என்னவோ சரின்னு தான் எனக்கும் தோணுது. உங்க வார்த்தையை என்னைக்கும் நான் மீறி நடக்க மாட்டேங்க. உங்க சந்தோஷத்துக்கு இடைஞ்சல் வர மாதிரி செய்ய மாட்டேன்.
அப்படி அந்த தம்பதிகள் அந்த தங்க காசுகளை பழைய இரும்பு பெட்டியில போட்டு பூட்டி வச்சாங்க. ரங்கையா அன்னையில இருந்து அவனுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டே அந்த வயசானவர் எங்க இருக்காரு அப்படின்னு ஊர் ஊரா போய் அவன் தேடவும் ஆரம்பிச்சான். காத்துக்கும் காது இருக்கு அப்படிங்கிறது உண்மை. ரங்கையா வீட்டுல தங்க காசு கிடைச்ச விஷயம் காத்து மூலமா எல்லாருக்குமே பரவுச்சு. அப்படி அந்த செய்தி பூபதியோட காதுலயும் விழுந்துச்சு. பூபதி அடியாட்களோட ரங்கையாவோட வீட்டுக்கு வந்தான்.
ஏ ரங்கையா, வாடா வெளியில.
ரங்கையா வெளியில வந்து,
ஐயா என்னங்கய்யா, என்னடா உன் வீட்டுக்குள்ள தங்க நிறைஞ்ச பானை இருக்காமா?
அதை கேட்டு ரங்கையா,
அது உங்களுக்கு தேவையில்லாதது. என்னது அது எனக்கு தேவையில்லாததா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்டே இவ்வளோ திமிரா பேசுவ? நான் இந்த ஊர்ல பெரிய மனுஷன். இந்த ஊர்ல எந்த நிதி கிடைச்சாலும் அது எனக்கு தான் சேர வேண்டியது. அது எனக்கு கொடுக்கலன்னா காலையிலேயே உன்னை பஞ்சாயத்துக்கு வர வைக்குவேன். ஐயா, நான் இப்படி பேசுறேன்னு என்ன மன்னிச்சிடுங்க. என்ன தப்பா நினைக்காதீங்க. என் வீட்ல இருக்கிற காசு என்னோட இது இல்ல. அது ஒரு பெரியவர் தெரியாம என்கிட்ட கொடுத்தது. அதனால அந்த பணத்துக்கு சொந்தக்காரன் நான் இல்ல, அந்த பெரியவரு தாங்க ஐயா.
பூபதி ரொம்ப கோவமா,
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் முன்னாடி மறுபடி மறுபடியும் எகுத்து பேசிக்கிட்டு இருக்க? இந்த பணம் எனக்கு தான் சேர வேண்டியது. நாளைக்கு காலையில நீ பஞ்சாயத்துக்கு வந்தே ஆகணும்.
பூபதி கோவமா அங்கிருந்து போயிட்டான். மல்லம்மாவுக்கு பயம் வந்துருச்சு.
ஏங்க, இப்ப என்னங்க பண்றது? அந்த பூபதி கண்டிப்பா நம்மள வாழ விட மாட்டான். இப்ப நம்ம என்னங்க பண்றது? நீ கவலைப்படாத, நம்ம எந்த தப்பும் பண்ணல. எந்த தப்பும் பண்ணாதப்போ மத்தவங்களுக்கு நம்ம எதுக்கு பயப்படணும்? நம்ம ரொம்ப நேர்மையா தான் இருக்கிறோம்.
அப்படி அடுத்த நாள் காலையில ஊருக்கு நடுவுல பஞ்சாயத்தும் கூடுச்சு. ஒரு பக்கம் திமிரா பூபதி நின்னுக்கிட்டு இருந்தான். இன்னொரு பக்கம் கவலையா ரங்கையா மல்லம்மா நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அங்க தீர்ப்பு கொடுக்கறதுக்காக அந்த ஊரோட தலைவரும் வந்திருந்தாரு.
ரங்கையா, பூபதி சொல்றது உண்மையா? உனக்கு பானை நிறைய தங்கம் கிடைச்சுதா? ஆமாங்கய்யா, கிடைச்சது. ஆனா
அப்போ பூபதி அவர்கிட்ட,
பாத்தீங்களா, கேட்டீங்களா எல்லாரும்? அவனே உண்மையை ஒத்துக்கிட்டான். அது எனக்கு சேர வேண்டியது. தயவு செஞ்சு நான் சொல்றத எல்லாரும் காது கொடுத்து கேட்டுக்கங்க. ஒரு பெரியவர் என் வீட்டுக்கு வந்து ஒரு நாள் எனக்கு இந்த பானையை கொடுத்தாரு. அதுக்குள்ள தங்கம் இருக்கிறத நான் பார்க்கல. அதனால அந்த தங்கம் அவருக்கு தான் சேர வேண்டியது. பாத்தீங்களா பாத்தீங்களா, நம்ம எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு இவன் எந்த மாதிரி கதையை சொல்றான்னு.
தலைவர் யோசிச்சு பார்த்து,
எல்லாருமே கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? இந்த தங்கம் இவரோடது இல்ல அப்படின்னா அந்த பெரியவர் யாரு அப்படின்னு கண்டுபிடிச்சி அவருக்கு தான் சேர்க்கணும்.
அப்படி தீர்ப்பு பூபதி பக்கம்தான் வர மாதிரியே இருந்துச்சு. அதனால ரங்கையா மல்லம்மா ரெண்டு பேரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டாங்க. அப்பதான் அந்த கூட்டத்துக்குள்ள இருந்து ஒரு பெரியவர் முன்னாடி வந்து நின்னாரு. வந்தவர் வேற யாரும் இல்ல, ரங்கையாவுக்கு அன்னைக்கு பானைய கொடுத்தவர் தான். ஆனா இந்த தடவை அவரு பார்க்க பிச்சைக்கார மாதிரி எல்லாம் இல்ல. நல்லா பட்டு துணியை போட்டுக்கிட்டு உடம்பெல்லாம் நகைய போட்டுக்கிட்டு பெரிய மனுஷன் மாதிரி வந்திருந்தாரு.
நில்லுங்க நில்லுங்க. ஆமா, நீங்க யாரு? நான் இந்த ராஜ்யத்தோட மந்திரி. என்னோட மகாராஜாவோட அனுமதியோட நான் இவனுக்கு இவன் வீட்டுக்கு போய் இவன் கஷ்டத்தை பார்த்து இவனோட நாணயத்துக்கு தங்கத்தை கொடுத்தேன்.
அதை கேட்டப்போ பூபதியோட முகமே வாடி போயிடுச்சு. அப்ப அந்த வயசானவர் ரங்கையாவை பார்த்து,
ரங்கையா, அன்னைக்கு நான் உன் வீட்டுக்கு வரும்போது நீ அவ்வளோ கஷ்டத்துல இருந்தாலும் நீ எனக்கு ஓடி வந்து உதவி செஞ்ச. உன்னோட நல்ல குணத்துக்கு உன்னை பார்த்து நான் உனக்கு அந்த தங்கத்தை தானமா கொடுத்தேன். ஆனா இன்னைக்கு நீ ஜெயிச்சிருக்க. அவ்வளோ நகை தங்கங்கள்லாம் உன் முன்னாடி இருந்தாலும் அதை பார்த்து நீ ஆசைப்படல.
அவரு எல்லாரையும் பார்த்து,
இந்த தங்கம் ரங்கையாவுக்கு தான் சேரணும். அவனோட நல்ல குணத்துக்கு நான் அவனுக்கு கொடுத்த பரிசு.
அவரு பூபதிய ரொம்ப கோவமா பார்த்து,
ஏ பூபதி, மத்தவங்க பணத்துக்கும் நீ ஆசைப்படுறியே, அதனாலதான் நம்மளோட ஊரே நாசமா போய் கிடக்குது. உன்னோட சொத்து கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து உனக்கு தகுந்த தண்டனையை கொடுக்கணும்.
பூபதி அவமானம் தாங்க முடியாம தலை குனிஞ்சு நின்னுக்கிட்டு இருந்தான். ஊர்ஜனங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அங்கிருந்து போயிட்டான். அப்போ ஊர்ஜனங்களும் ரங்கையாவோட நேர்மையையும் நல்ல குணத்தையும் பார்த்து பாராட்டினாங்க. அதை கேட்ட ரங்கையா மல்லம்மா ரெண்டு பேருமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. அவங்க அந்த பெரியவருக்கு மட்டும் இல்லாம கிராமத்துல இருக்கிற எல்லாரும் நன்றியை தெரிவிச்சாங்க. மல்லம்மா கண்ணுல கண்ணீரோட
என்னங்க, நீங்க சொன்னது உண்மைதான். நம்மளோட நல்ல குணம்தான் இன்னைக்கு நம்மள காப்பாத்திருக்கு.
அதை கேட்டு ரங்கையா,
ஆமா மல்லி, அந்த பானை தான் நம்மளுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுத்திருக்கு. ஆனா அந்த அதிர்ஷ்டம் நம்மளோட நாணயத்தினால தான் நம்மளுக்கு கிடைச்சது.
அதுக்கப்புறமா ரங்கையா அவனுடைய வேலைய இன்னும் கொஞ்சம் பெருசா வளர்த்தான். அவன்கிட்ட இப்ப எவ்வளவு பணம் இருந்தாலும் கூட அவன் அவனுடைய பொறுமையையும் அவனுடைய அடக்கத்தையும் விடல. எல்லாரையுமே நல்லபடியா மதிச்சுக்கிட்டு இருந்தான். ஊர் ஜனங்க எல்லாரும் அவனை பார்த்து ரொம்பவும் பெருமைப்பட்டாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, உண்மையான சொத்து பணமோ சொத்தோ கிடைக்கிறதுல இல்ல. ரொம்பவும் கஷ்ட காலத்திலயும் கூட நாம நேர்மையை விடாம இருக்கிறதே பெரிய சொத்து தான். நம்ம கிட்ட இருக்கிற நல்ல குணம், நேர்மையான குணம் நம்மள கஷ்ட காலத்துல கூட நிச்சயமா காப்பாத்துறதுக்கு உதவும். அது ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ராமையா சாவித்ரி தம்பதிகள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஊரோட எல்லையில மூணு ஏக்கர் நல்ல சத்தான பூமி பாரம்பரியமா வந்துச்சு. அந்த வயல்ல ராமையா பகலும் ராத்திரியும் ரொம்பவும் கஷ்டப்பட்டு வேலைய பார்த்துக்கிட்டு இருந்தான். சாவித்ரி வீட்ல இருந்துகிட்டு வீட்டை நல்லபடியா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் ரொம்ப நிம்மதியா போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த நிம்மதியை பார்த்து தாங்கிக்க முடியாத ரெண்டு கண்ணுங்களும் இருந்துச்சு. அது ராமையாவோட பக்கத்து வயலுக்கு சொந்தக்காரனான பத்ரையா தான். ராமையாவோட வயல் மேல பத்ரையாவுக்கு ஒரு கண் இருந்துச்சு. எப்படியாவது அந்த வயலை அவன் சொந்தமாக்கிக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருந்தான். அப்படி ஒரு நாள் சாயந்தர நேரம் ராமையா வயல் வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வீட்டோட திண்ணையில வந்து உக்காந்துக்கிட்டு இருந்தான். சாவித்ரி குடிக்கிறதுக்காக சொம்புல தண்ணியை கொண்டு வந்து கொடுத்தா.
ஏங்க, இன்னைக்கு ரொம்ப சோர்வா இருக்கீங்க. வயல்ல வேலை நிறைய இருந்துச்சா?
ஆமாம் சாவித்ரி, இந்த தடவை விளைச்சல் நல்லா விளைஞ்சிருக்கு. அந்த கடவுள் நம்ம கஷ்டத்தை பார்த்து கண் திறந்துட்டான்.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது தூரத்துல இருந்து பத்ரையா நடந்துகிட்டு வர்றத அவங்க கவனிச்சாங்க. அவன் நடையிலயும் அவன் முகத்திலையும் ஏதோ ஒரு தப்பு இருக்கு அப்படின்னு சாவித்ரிக்கு தோணுச்சு. பத்ரையா அங்க வந்து ரொம்ப நல்லவ மாதிரி ராமையா கிட்ட பேசினா.
என்ன ராமையா, அவ்வளோ சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டியா? ரொம்ப நேரமா உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ராமையா ஆச்சரியமா,
என்ன சொல்றீங்க பத்ரையா, எனக்காகவா? என்ன விஷயம்?
பத்ரையா ஒரு பழைய பத்திரத்தை ராமையா கிட்ட காட்டி,
விஷயம் ரொம்ப பழசு, ஆனா ரொம்ப முக்கியமானது. இந்த பத்திரத்தை பாரு. உங்க அப்பா இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த வயல என்கிட்ட அடகு வச்சாங்க. அதுக்கு தேவையான சாட்சி எல்லாமே இந்த பத்திரத்துல தெளிவா எழுதியிருக்கு.
பத்ரையா சொன்னதை கேட்டு ஒரு நிமிஷம் ராமையாவுக்கு ஒண்ணுமே புரியல. அவன் நின்னுக்கிட்டு இருந்த அந்த பூமி அதிர்ற மாதிரி அவனுக்கு தோணுச்சு. அவனுக்கு கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சுது.
அட, என்ன சொல்றீங்க பத்ரையா? எங்க அப்பா உங்ககிட்ட இந்த வயல அடகு வச்சாங்களா? இல்ல இல்ல, நான் ஒத்துக்கவே மாட்டேன். எங்க அப்பாவுக்கு அந்த மாதிரி பழக்கமே இல்ல. சாப்பாடு குடுக்கற பூமி இது, இதை அடகு வைக்க மாட்டாங்க.
பத்ரையா சிரிச்சுக்கிட்டே
என்ன, நான் பொய் சொல்றேன்னு நினைக்கிறியா? இதுல உங்க அப்பாவோட சைன் இருக்கு. இத பாரு, இத பார்த்தா எல்லாமே புரியும். ரெண்டு சாட்சிக்காரங்க கையெழுத்து கூட போட்டிருக்காங்க. பாரு, எல்லாமே எவ்வளவு தெளிவா இருக்குன்னு. உங்க அப்பா என்கிட்ட கடனை வாங்கின ஐநூறு ரூபாவை நீ கொடுத்தா சரி, இல்லனா இந்த வயலும் எனக்கு சொந்தமாயிடும். நாளைக்கு பஞ்சாயத்து கூட்ட போறேன், அங்க வந்து பேசிக்கோ
அப்படின்னு சொல்லி பத்ரையா அங்கிருந்து போயிட்டான். ராமையாவுக்கு ஒண்ணுமே புரியல. சாவித்ரி இதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தா. அவ உடனே புருஷன் பக்கத்துல வந்து புருஷனுக்கு தைரியத்தை கொடுத்தா.
ஏங்க, நீங்க பயப்படாதீங்க. அந்த பத்ரையா பேச்சுல பொய் இருக்கு. நீங்க கவலைப்படாம இருங்க, நிம்மதியா இருங்க. உண்மை என்னைக்கும் சாகாதுங்க.
ராமையா ரொம்பவும் கவலையோட,
சாவித்ரி, நீ சொல்றது என்னவோ சரிதான். ஆனா அவன் கையில சாட்சி இருக்கு. எங்க அப்பா செத்து பத்து வருஷம் ஆச்சு. இப்ப நான் எப்படி நிரூபிக்கிறது? என்னதான் இருந்தாலும் நீங்க கவலைப்படாதீங்க. தெளிவா கொஞ்சம் உக்காந்து யோசிச்சு பாருங்க. நாளைக்கு பஞ்சாயத்துல நான் பேசுறேன். எதுக்கும் கவலைப்படாம நிம்மதியா இருங்க.
சாவித்ரியோட வார்த்தைங்க ராமையாவுக்கு கொஞ்சம் தைரியத்தை கொடுத்துச்சு. ஆனால் அவன் மனசுக்குள்ள இருந்த பயம் மட்டும் இன்னும் போகவே இல்லை. அன்னைக்கு ராத்திரி ரெண்டு பேருக்கும் தூக்கம் கூட வரல. அடுத்த நாள் காலையில ஊருக்கு நடுவுல இருக்கிற பஞ்சாயத்துக்கு ஊர்க்காரங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. அந்த கிராமத்தோட தலைவர் கூட ஊர் பெரிய மனுஷங்க எல்லாரும் வந்து உக்காந்துருந்தாங்க. ஊர் ஜனங்க எல்லாரும் என்ன ஆக போகுதோ அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. பத்ரையா ரொம்பவும் திமிரா இந்த பக்கம் நின்னுக்கிட்டு இருந்தான். பாவம் ராமையா ரொம்பவும் கவலையா அந்த பக்கம் நின்னுக்கிட்டு இருந்தான். ராமையாவோட முகத்துல குழப்பம் தெளிவாவே தெரிஞ்சுது.
என்ன பத்ரையா, நீ ராமையா மேல ஏதோ புகார் கொடுத்திருக்க, என்ன விஷயம்?
பத்ரையா அந்த பத்திரத்தை காட்டி,
ரெட்டி ஐயா, ராமையாவோட அப்பா சோமையா இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட கடனா காசு வாங்கியிருந்தாரு. அதை திருப்பி கொடுக்க முடியலனா என்னோட மூணு ஏக்கரை பூமிய நீயே எடுத்துக்கோன்னு எழுதி கொடுத்திருக்காரு. ஒன்னு கொன்னா பழகிட்டோன்னு இத்தனை நாளா கேட்கல. ஆனா இப்ப அந்த வயலு எனக்கு சொந்தமாக வேண்டியது.
அந்த ஊரோட தலைவர் அந்த பத்திரத்தை பார்த்து,
ஆமா, இதுல சோமையாவும் ரெண்டு பேரும் சாட்சிக்கும் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காங்களே. சொல்லுப்பா, இதுக்கு நீ என்ன சொல்ல போற? ஐயா, இவரு சொல்றதெல்லாம் பொய்யுங்க ஐயா. எங்க அப்பா எப்பவுமே அந்த மாதிரி ஒரு வேலையை செய்ய மாட்டாரு. இவர் என் வயலு மேல கண்ணு வச்சிருக்காரு.
பத்ரையா ரொம்ப கோவமா
என்ன ராமையா, நான் என்ன பொய் சொல்றேனா? உங்க அப்பா கடன் வாங்குனதுக்கு என் கையில தான் ஆதாரம் இருக்கே.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. ராமையா பக்கம் பேசுறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்ல. ஆனா பத்ரையா கிட்ட ஆதாரம் தெளிவா இருந்துச்சு. அதனால ஊர் தலைவராலையும் எந்த ஒரு தீர்ப்புமே சொல்ல முடியல. அப்பதான் சாவித்ரி ரொம்ப தைரியமா முன்னாடி வந்து நின்னு,
ஐயா, நாம் பேசலாங்களா?
அந்த காலத்துல பொம்பளைங்க பஞ்சாயத்துல பேசவே மாட்டாங்க. அவ பேசுனதை பார்த்து ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. ஊரோட தலைவர் சாவித்ரியோட தைரியத்தை பார்த்து அனுமதியும் கொடுத்தாரு.
சொல்லுமா, உன் தரப்புல ஏதாவது வாதங்க இருக்கா?
சாவித்ரி பத்ரையாவை பார்த்து ரொம்பவும் பொறுமையா,
பத்ரையா, நீங்க சொல்றது உண்மைனே வச்சுக்கலாம். இந்த பத்திரத்தை எழுதி இருபது வருஷங்களாச்சா? இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இது உங்களுக்கு எப்படி ஞாபகத்துக்கு வந்தது? உங்களுக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது இல்லையா?
பத்ரையா பெருமையா,
இல்ல இல்ல, எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கு. பண விஷயமாச்சே. சரி, அப்போ உங்களை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டீங்களே, அது எந்த நேரம்? அன்னைக்கு நீங்க ஒப்பந்தம் பண்ணும்போது எந்த நேரம் இருக்கும்?
பத்ரையா யோசிச்சுட்டு,
அது மத்தியான நேரம், வெயிலும் பயங்கரமா இருந்தது. ரொம்ப நல்லது. இந்த விஷயத்த பத்தி நீங்க எங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தீங்க? எங்க வீட்டுக்கு வெளியே தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். சரி, இந்த விஷயத்துக்கு சாட்சி கையெழுத்து போட்டது சங்கரையாவும் வீரையாவும் தானே?
அப்போ பத்ரையா,
ஆமா ஆமா, அவங்க முன்னாடி தான் எல்லாமே நடந்தது.
சாவித்ரி கேட்ட கேள்விக்கு எல்லாமே பத்ரையா கற்பனை பண்ணி ஏதேதோ பதில சொல்லிக்கிட்டு இருந்தான். சாவித்ரி வேணு வேணும்னு அவனை பத்தி புகழ்ந்து பேசி அவனுடைய திமிர அதிகமாக்குனான். அவ முகத்துல மட்டும் சிரிப்பு அப்படியே இருந்துச்சு.
பத்ரையா, நீங்க சொன்னது எல்லாமே சரியாதான் இருக்கு. கடைசி கேள்வி, இதுக்கும் ஒரு பதில சொல்லிடுங்க.
இதுக்கு சாட்சி கையெழுத்து போட்டிருக்கிற சங்கரையா எந்த கையால சாட்சி கையெழுத்து போட்டாரு?
இத கேட்ட உடனேயே பத்ரையாவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு.
இது என்ன கேள்வி? கையெழுத்து போடும்போது வலது கையில தானே கையெழுத்து போடுவாங்க.
பத்ரையா அப்படி சொன்னதை கேட்டு சாவித்ரி ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. சாவித்ரி ரொம்ப சத்தமா,
ஐயா, உங்களுக்கும் ஊருக்காரங்களுக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை இருக்குங்கல்ல? சாட்சி கையெழுத்து போட்ட சங்கரையா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வயல்ல ஏற்பட்ட ஒரு பிரச்சனையில அவரோட வலது கை போயிடுச்சு. அதனால அவர் இந்த பத்திரத்துல கையெழுத்து போட்டிருக்கவே முடியாது. ஒருவேளை அப்படி போட்டிருந்தாலும் அவரு அவரோட வலது கையில மட்டும்தான் போட்டிருக்கணும். இப்ப கூட அவரு வலது கையில தானே வேலையும் செய்யறாரு.
சாவித்ரி அப்படி சொன்னதை கேட்டு பத்ரையாவோட தலையில இடியே வந்து விழுந்த மாதிரி இருந்துச்சு. அவன் வாயில இருந்து ஒரு வார்த்தை வரல. அவனுடைய வண்டவாளம் எல்லாம் ஊர்க்காரங்க முன்னாடி தண்டவாளத்துல ஏறிடுச்சு. ஊர்க்காரங்க எல்லாரும் அவனை அசிங்கமா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தலைவர் ரொம்ப கோவத்தோட,
சீ பத்ரையா, நீ இவ்ளோ கேடு கெட்டவனா? அவங்க கஷ்டப்பட்ட வயல உன்னோட வயலாக்கிக்கணும்னு தானே இந்த வேலை செஞ்ச. ராமையாவோட வயலும் ராமையாவுக்கு தான். அவங்க எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கணும். அதனால உன்னோட வயல்ல இருந்து ஒரு ஏக்கராவை அவங்களுக்கு கொடுத்துரு.
தலைவரோட தீர்ப்பை கேட்ட உடனே ராமையாவோட கண்ணுல ஆனந்த கண்ணீர் வந்துச்சு. அவன் நன்றியோட அவனுடைய பொண்டாட்டிய பார்த்தான். ஊர்க்காரங்க எல்லாருமே சாவித்ரிய பாராட்டினாங்க. அன்னைக்கு சாயந்தர நேரம் ராமையா சாவித்ரி ரெண்டு பேரும் வீட்டுக்கு திரும்ப வந்தாங்க.
சாவித்ரி, இன்னைக்கு நீ மட்டும் இல்லனா என்னை ஏமாத்தி என்னோட வயலு இன்னொருத்தர் சொத்தாயிருக்கும். நீதான் என்னோட பலம். நீ இருந்ததுனால தான் நான் சாதிச்சேன்.
சாவித்ரி சிரிச்சுக்கிட்டே,
ஏங்க, நம்மளோட பலம் கையில இல்லைனாலும் நம்ம புத்திசாலித்தனத்துல இருக்கணும். கோமா அவசரப்பட்டா எதையும் சாதிக்க முடியாது. கொஞ்ச நேரம் புத்திசாலித்தனமா நிம்மதியா யோசிச்சா எல்லாமே கண்டிப்பா முடியுங்க. நம்ம மேல தப்பே இல்லாதப்போ நம்ம எங்க கவலைப்படணும்? நம்ம பயப்படாம துணிஞ்சு நின்னாலே போதுங்க.
ராமையா பொண்டாட்டி சொன்னதை கேட்டு பெருமையோட தலைய அசைச்சான். அன்னையில இருந்து ராமையா அவனுடைய பொண்டாட்டிக்கு அதிகமா கௌரவம் கொடுக்க ஆரம்பிச்சான். எந்த ஒரு முடிவும் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவன் பொண்டாட்டி கிட்ட பேசிட்டு தான் எடுப்பான். அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே சாவித்ரிய புத்திசாலி மனைவி அப்படின்னு பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, உடல் பலம் இல்லனா கோவம், இது ரெண்டுத்தை விட அறிவு புத்தி பலம் ஒருத்தங்களுக்கு ரொம்பவுமே முக்கியம். கஷ்டமான நேரத்துல தைரியத்தை விட்டுடாம பொறுமையா கொஞ்சம் அறிவோட யோசிச்சா எவ்வளவு பெரிய பிரச்சனையில இருந்து வேணும்னாலும் தப்பிச்சு வெளியில வந்துடலாம்.